எல்லாருக்கும் அக்ரிடெக்ஷன் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா சோனாலிகா DI 50ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த சோனாலிகா DI 50 டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க பார்த்த முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் போகிற Tractor sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணலாங்க. இந்த சோனாலிகா DI 50 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு 2019 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2020 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு முழுமையாக 50 ஹெச்பிங்க. வண்டியோட ஸ்டேரிங் உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் இல்லைங்க, பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்குங்க. டயர் சைஸ் உங்களுக்கு பேக் டயரு 14 சைஸ் டயருங்க, ஒரு 50% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 40% இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருங்க, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. சிங்கிள் ஓனருங்க, ஒரே கையில் ஓடினது. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டடு ஹூக் பட்டு கம்பெனி ஃபிட்டடு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு ஜெட்டார் இன்ஜினுங்க. வண்டி இன்ஜினு தெளிவாக எல்லாமே இருக்குங்க. ஹைட்ராலிக் எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பிடிஓ உங்களுக்கு 540 540 உங்களுக்கு டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. பேலர் யூசேஜ், ரொட்டவேட்டர் யூசேஜ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. 50 ஹெச்பினா நல்ல உங்களுக்கு புள்ளிங் திறன், ஹை டார்க் லோடு வண்டிங்க. வண்டி பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை 3,95,000 சொல்லாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பர் வீடியோலையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.